வணக்கம். இன்றைக்கி நாம் பழனியில் இருக்க விண்மீன் சில்வர்ஸ் அப்படிங்கிற கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, palani கான்வென்ட் ரோட்டில் கான்வென்ட் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இருக்க ஆர்சி சர்ச் காம்ப்ளெக்ஸில் மாடியில் இருக்குங்க. வெள்ளி பொருட்களுக்கென்றே நம்ம பழனியில் இருக்கக்கூடிய பிரத்யேகமான ஒரு கடை தான் விண்மீன் சில்வர்ஸ். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெள்ளியில் ஆர்னமெண்ட்ஸு, கிஃப்ட் ஐட்டம்ஸ்னு நிறைய இருக்குங்க. கொலுசு, மோதிரம், செயின், பேபி ரிங், மெட்டி, பிரேஸ்லெட்டு, தோடு, அது போக காப்பு, வளையல்கள், கிஃப்ட் ஐட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே வந்து சில்வரில் இருக்குது. அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா இன்றைக்கி நாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன ப்ரைஸிங், என்ன கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இவங்ககிட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பட்ஜெட்லேயே நீங்கள் வந்து வாங்கலாம். மற்ற பக்கம் இருக்கிறத விட செய்கூலி சேதாரம்லாம் கம்மியாக பண்ணி தர்றாங்க.
இவங்க கிட்ட வெள்ளியிலேயே அழகழகான விளக்குகளுமே இருக்கு. குங்குமச்சிமிழும் நிறைய டிசைன்ஸ்ல வச்சிருக்காங்க. இந்த குங்குமச்சிமிழ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியா இருக்கு, ஆனா அழகா இருக்குது. நல்ல மயில் டிசைன்ல வச்சிருக்காங்க. காமாட்சி அம்மன் விளக்குமே பார்த்தீங்கன்னா அந்த சிலை வந்து எம்போஸ் பண்ண மாதிரி அழகா இருந்ததுங்க. குட்டி விளக்குலயே இவ்வளோ வேலை செய்ய முடியுமா அப்படின்னு ஆச்சரியமா இருந்தது. நீங்க மினிமம் என்ன சைஸ்ல கேட்டாலும் இவங்க பண்ணி கொடுக்குறாங்க. நீங்க ஒரு டிசைன் செலக்ட் பண்ணிட்டு எனக்கு இந்த டிசைன்ல விளக்கு வேணும், இந்த டிசைன்ல குங்குமச்சிமிழ் வேணும்னாலும் பண்ணி தருவாங்க. குத்து விளக்குமே நிறைய டிசைன்ஸ்ல வச்சிருக்காங்கங்க. சின்ன சைஸ்ல இருந்து குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, அதுவுமே உங்களுக்கு அடியில பிளேட்டோடவே வந்துருது. ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து நிறைய இவங்க கிட்ட இருக்கு. நீங்க ஆன்லைன் மாடல் கேட்டா கூட அவங்க பண்ணி தர்றாங்க. இதெல்லாமே பேபிஸ்க்கான வளையலுங்க. வளையலுமே பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகழகா இருக்கு. ஸ்டோன் வச்ச மாதிரி, எனாமல் பெயிண்டிங் பண்ண மாதிரின்னு சொல்லிட்டு அழகா இருக்கு. குழந்தைங்களுக்குலாம் இதெல்லாம் போடும்போது ரொம்ப கிராண்டா இருக்கும். இந்த பேபி பேங்கிள்ஸ்லாம் பாத்தீங்கன்னா எட்நூத்தி தொண்ணூறு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. குழந்தைங்கள் வளையல்னாலே நார்மலா பிளைனா இருக்கும். பட் இவங்க கிட்ட அதுலயே உங்களுக்கு நிறைய ஒர்க் வச்ச மாதிரி இருக்குது. இது எல்லாமே பெரியவங்க போடுற பேங்கிள்ஸ். இதுல பாத்தீங்கன்னா டூ ஃபோர்ல இருந்து டூ எயிட் சைஸ் வரைக்குமே இருக்கு. இதுலயுமே நிறைய டிசைன்ஸ் எல்லாம் இருக்கு. ஸ்டோன் வச்ச மாதிரிலாம் இருக்கு. இல்ல எங்களுக்கு காப்பு மாதிரி வேணும், நிறைய பேர் இப்ப அந்த மாதிரி போடுறாங்க, அதுவுமே இவங்க கிட்ட இருக்கு. அதுலயே நிறைய பேர் பாத்தீங்கன்னா அவங்க பேரெல்லாம் எழுதுவாங்க. ஸோ அதுவுமே இவங்க பண்ணி கொடுக்குறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா லேடிஸ் செயின்ங்க. இது குழந்தைங்களும் போடலாம், பெரியவங்களும் போடலாம். இப்ப கோல்டுல நிறைய பால்ஸ் வச்ச மாதிரி செயின் வந்து ட்ரெண்டிங்ல இருக்கு. அதே மாதிரியே இப்ப வெளியில இருக்குங்க. அதுவுமே உங்களுக்கு டாலர் வச்சிருக்கு. டாலர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டோன் வச்சு ரொம்ப சூப்பரா இருந்தது இந்த செயின்ஸ். இந்த செயின்ஸ் எல்லாம் எழுநூத்தி தொண்ணூறு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதெல்லாம் குட்டி குட்டியான அழகழகான தோடு. தோடுலையுமே பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்குங்க. ஜிமிக்கி இருக்கு. அதுலயே உங்களுக்கு எனாமல் வச்ச மாதிரி ஃபேன்சி ட்ரெண்டிங்ல இருக்கிற தோடுமே இருக்கு. குழந்தைங்களுக்கும் போட்டுக்கலாம், பெரியவங்களும் போடலாம். ட்ரெடிஷ்னலாவும் இருக்கு, ட்ரெண்டிங்காவும் இவங்க தோடு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இந்த வெள்ளி தோடெல்லாம் பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூறு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இவங்க கிட்ட வெளியிலே கிஃப்ட் ஐட்டமும் நிறைய வச்சிருக்காங்க. அதுவுமே உங்களுக்கு மினிமம் நூத்தி தொண்ணூறு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொலுசு. கொலுசுலயுமே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. குழந்தைங்க கொலுசும் இருக்கு, பெரியவங்களுக்கும் இருக்குங்க. குழந்தைங்க கொலுசுலயே நீங்க நிறைய முத்து வச்ச மாதிரி வேணும், கிராண்டா வேணும் அப்படின்னாலும் வச்சிருக்காங்க. இல்ல பிளைனா இருந்தா போதும்னாலும் இருக்கு. இதெல்லாம் பிரைடல் கொலுசுங்க. ஃபுல் ஹெவி வெயிட்டா இருக்கு. பார்க்கவே பயங்கர கிராண்டா இருந்தது. நல்ல சலங்கையெல்லாம் வச்சு பார்க்கவே கிராண்டா அழகா இருந்தது. இல்ல எங்களுக்கு ரொம்ப கிராண்டா வேண்டாம், சிம்பிளா வேணும்னு சொல்லி காலேஜ் போற பெண்கள்லாம் கேட்டீங்கன்னா அந்த மாதிரி கொலுசுமே வச்சிருக்காங்க. குழந்தைங்களுக்கான வெள்ளி அருணா கொடியும் இருக்கு. அதுவுமே நீங்க கேட்குற சைஸ்ல அவங்க கட் பண்ணி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம பேபிக்கான பிரேஸ்லெட்டுமே இருக்குங்க. நானூத்தி தொண்ணூறு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. மிஞ்சிலையுமே நார்மல் மிஞ்சியும் இருக்குங்க. ஆன்டிக் மாடலும் நிறைய டிசைன்ஸ்ல வச்சிருக்காங்க.
விண்மீன் சில்வர்ஸில் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் மட்டும் இல்லைங்க, ஆண்களுக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் பார்க்குறது வந்து வெள்ளி செயின் அண்டு பிரேஸ்லெட்டுங்க. இது மட்டும் இல்லாமல் சில்வர் ரிங்கும் இருக்குங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆர்னமெண்ட்ஸு ஜென்ஸுக்கும் நிறைய கலெக்ஷன்ஸில் வச்சுருக்காங்க. நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணியுமே இந்த ஐட்டங்களை எல்லாம் வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க சாமி ரூமு, அதே மாதிரி கார்ல எல்லாம் வைக்கிற மாதிரி வெள்ளி வேல்கள், இதெல்லாம் இப்போ தைப்பூச சீசன்லாம் நிறைய தேவைப்படும். இந்த மாதிரி அழகழகான வெள்ளி வேல்களும் நம்ம விண்மீன் சில்வர்ஸில் அவைலபிளாக இருக்குது. அப்புறம் நிறைய ஆண்கள் விரும்பி போடுற காப்புங்க. அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா தண்டல் மாடலில், பஞ்சாபி மாடலில், வேல் வச்சது, சிங்க முகம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட டிசைன்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸில் காப்பு இருக்குங்க. எனக்குமே அதை பார்த்துட்டு இருக்கும்போது வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. இதெல்லாம் அந்த சத்யா படத்தில் கமல் போடுவார் இல்லைங்க, அந்த ஸ்டைலில் இருந்தது. ஸோ ஒன்று எடுத்து போட்டு பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு நானும் இந்த காப்பு வந்து ஒன்று வாங்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபுக்கு வந்து ஒரு ரிங்கு வேணும்னாங்க. அதுலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது.
லேடிஸ் ரிங்ஸுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்து சைஸுமே இருந்தது. ஃபைனலாக நானும் ஒரு ரிங்கை செலக்ட் பண்ணிட்டேன். இந்த ரிங்ஸ் பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ரிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால நானும் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். பழைய வெள்ளி பொருட்கள் நீங்கள் எங்கே வாங்கியிருந்தாலும் இங்கே நீங்கள் அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். மனதிற்கு பிடித்த மாடல்களில் ட்ரெண்டிங்கான டிசைன்களில் வெள்ளி வாங்க விண்மீனுக்கு வாங்க.